முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 99. இந்த கந்தர் அந்தாதியில் மொத்தம் 100 பாடல்கள் இருக்கு. இந்த 100 பாடல்களில் இப்போ நம்ம பார்க்க போகிறது 99வது பாட்டு, தீவினையற்ற சினந்தீர் அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த தீவினையற்ற சினந்தீர் என்ற பாடல் கடைசிக்கு முதல் பாடல். அதில் சொல்றார், மனதில் அகத்தில் ஞான தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். ஞான தீபம் எப்படி ஏற்ற முடியும்னு கேட்டால் சத்தியம் என்கிற ஞான தீபம். அந்த சத்தியம் என்கிற ஞான தீபத்தை மனதில் ஏற்றினா முருகன் குக சாயுஜ்யம் கொடுப்பான். ஏனென்றால் அந்த முருகன் வள்ளி மணாளன். வள்ளி என்பவள் ஜீவாத்மா. அவளை ஆட்கொள்வதற்காக தானே இறங்கி வந்து தானே ஆட்கொண்டு அருளிய பிரான் முருகப்பெருமான். அதே போல எல்லாவற்றையும் விட்டு முருகனே அடைக்கலம் என்று வருகின்ற அடியவர்களுக்கெல்லாம் உயர்ந்த மோட்ச வீட்டை அளிக்கக்கூடியவன் அந்த முருகப்பெருமான். அவன் நினைந்து அவனுக்காக பக்தி பண்ணி மனதில் ஹிருதயத்தில் ஞான தீபம் ஏற்றினால், அந்த ஞான தீபம் என்பது சத்தியம் என்பதனால் ஏற்றப்படுகின்ற தீபம். அந்த ஞான தீபத்தை ஏற்றினால் குக சாயுஜ்யம் கிடைக்கும். அந்த ஞான தீபம் ஏற்றணும் அப்படின்னா மனது எப்படி இருக்கணும்? சினம் தீர், கோபத்தை விடணும். கோபம் முழுவதுமாக தீர்ந்த நிலையில், கோபம் முழுவதுமாக அறவே ஒழிந்த நிலையில்தான் மனதில் ஞான தீபத்தை ஏற்ற முடியும். கந்தரலங்காரத்தில் சொல்லுவார், விடுங்கோள் வெகுளியை அப்படிம்பார். திருப்புகழ் ஒன்றில் சொல்லுவார், வெகுளிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து. அந்த கோபத்தை விட்டாதான் ஆனந்தம் கிடைக்கும். பிரம்மானந்தத்துக்கு போகணும்னா கோபத்தை விடணும். வெகுளிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து அப்படின்னு பாடுவார். சிதம்பரம் பாடல்ல சொல்லுவார், தீப விளக்கம் காண பரஞான தீப விளக்கம் காண உன் சீதள பத்மம் தருவாயே அப்படின்னு கேட்பார். மனதில் கோபம் இல்லாத ஹிருதயத்தை சுத்தமா மாசினை அறுத்து அந்த ஹிருதயத்தை வச்சுட்டோன்னா அந்த ஞான தீபம் எப்பொழுதும் அணையாமல் எரியக்கூடியது. நமக்கு வருகின்ற தீவினைகளை எல்லாவற்றையும் போக்க வல்லது. விளக்கு ஏத்தினா இருட்டு போகிறது. இங்கே எந்த இருட்டு போகும்னு கேட்டால் நம்முடைய தீவினைகளின் இருளானது அகல்கிறது அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். இப்போ நம்ம பாட்டை பார்ப்போம். தீவினையற்ற சினம் தீர் அகத்துண்மை தீபநந்தன் தீவினையற்ற அனந்தாதெடுத்தனன் செந்தினை மேல் தீவினையற்ற புனமான் கொழுநன் செழுங்கனக தீவினையற்ற வழியார் கருள் பெறும் செல்வனுக்கே. பாடலோட பதப்பிரிவை பார்த்தோம்னா, தீ வினையற்ற சினம் தீர் அகத்துள் மெய் தீபம் நம் தம் தீவினை அல் தவ நந்தாது எடுத்தனம் செம் தினைமேல் தீவினையற்ற புனமான் கொழுநன் செழும் கனக தீவினை அற்ற அடியார்க்கு அருள் பெறும் செல்வனுக்கே. பாடலை பொருள் கொள்ளும்போது கடைசி வரியில் இருக்கிற அருள் பெறும் செல்வனுக்கே அகத்துள் மெய் தீபம் நந்தாது எடுத்தனம், அதுதான் இந்த பாடலோட பொருள். இப்போ ஒவ்வொரு வரிக்கா பொருள் பார்ப்போம். தீ வினையற்ற சினம் தீர் அகத்துள் மெய் தீபம். தீ தீனா அக்னி, வினையற்ற அக்னியோட இயல்பு என்ன? அது சுட்டு எரிக்கும் தன்மையுடையது. அந்த சுட்டு எரிக்கும் தன்மையே இல்லாதது போல ஜோதி நம்ம ஏற்றுகின்ற அந்த தீபம் எப்படி இருக்கணும்னு கேட்டால் தகிக்கிற தன்மை இருக்கக்கூடாதான் அதுக்கு. தீ வினையற்ற சினம் தீர், அது பேசிக்காக என்ன அதுக்கு பொருள்னு கேட்டால் அந்த கோபத்தை அடியோடு ஒழித்த. எப்படி தீக்கு சுட்டெரிக்கும் தன்மை இருக்கிறதோ அதே மாதிரி மனத்தில் கோபம் என்பது இயல்பாக இருக்கு. அந்த கோபத்தை விட்டு ஒழிக்க வேண்டும். சினம் தீர் அகத்துள், அந்த மனதில் உள்ளத்தில் மெய் தீபம் நந்தாது. மெய் தீபம்னா சத்தியம் என்கிற ஞான தீபத்தை நந்தாது அணைந்து விடாமல் எப்பொழுதும் பிரகாசிக்கும்படி நம் தம் தீவினை அல் தவ, நம் தம் நம்முடைய தீவினை தீவினைகள், அல் இருள், தவ நீங்கும்படி. விளக்கேற்றி வைக்கும்போது இருட்டு போகிறது, இருள் நீங்குகிறது. அந்த இருள் என்பது நம்முடைய தீவினைகள். ஹிருதயத்தில் மெய் தீபம் ஞான தீபம் ஏற்றும் போது நம்மை சார்ந்த எல்லா தீவினைகளும் தீவினைகள் என்கிற இருட்டானது நீங்குகிறது. நீங்கும்படி எடுத்தனம், அந்த தீபத்தை ஏற்றி வைத்தோம். செம் தினைமேல் தீவினையற்ற புனமான் கொழுநன். செம் தினைமேல் தினைப்புனத்தில், செழுமையான தினைப்புனத்தில், தீவினையற்ற எப்பொழுதும் வளமாக இருக்கின்ற புன மான் திணைப்புனத்தில் வாழ்கின்ற வள்ளி பிராட்டி, கொழுநன் அவளுடைய கணவன் அது முருகப்பெருமான். அற்ற அடியாருக்கு செழும் கனகத்தீவினை அருள் பெரும் செல்வனுக்கே. அற்ற அடியாருக்கு உலக பாசங்களை விட்டு ஒழித்தவர்கள், இந்த மும்மலங்களை விட்டு ஒழித்தவர்கள், பஞ்ச இந்திரியங்களின் ஆசைகளை விட்டு ஒழித்தவர்கள், அந்த மாதிரியான அடியவர்களுக்கு செழும் கனகத்தீவினை, செழும்னா வளமையான, கனகத்தீவு அதாவது பொன் போல பிரகாசிக்கக்கூடிய இடம், அது மோட்சம். கனகமயமாக பொன்னிறமாக பிரகாசிக்கக்கூடிய மோட்சம் என்கிற வீட்டை இந்த உலக பாசங்களை விட்டு ஒழித்த அடியவர்களுக்கு அருள் வரமாக கொடுக்கின்ற பெரும் செல்வனுக்கே, பெரும் பேற்றை உடைய முருகனுக்கே, அவனுக்கு மெய் தீபம் எடுத்தனம். நந்தாது அணைந்து விடாமல் எப்பொழுதும் பிரகாசிக்கும்படி இந்த மெய் தீபத்தை, ஞான தீபத்தை ஏற்றி வைத்தால் அவன் அடியார்களுக்கு அருளுகின்ற அந்த மோட்சத்தை, கனகமயமான பொன் வடிவமான மோட்ச வீட்டை அருளுவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று இந்த பாடலில் அருணகிரிநாதர் கூறுகிறார். முருகாச்சரணம்.